பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கல் அலைஹி வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லம தஸ்லீமன் கஸீரன் மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய கேள்விக்கு விடையளிக்க வருகின்றேன். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹல் துஷ்தரத்து தஹாரா ஃபி சஜித திலாவா, சஜிதத்து திலாவா அவை ஓதிய இடத்திலே சஜிதத்து திலாவா வருகின்ற போது அங்க சுத்தி சுத்தமாக ஒது செய்திருக்க வேண்டுமா? அது நிபந்தனையா? அந்த சுஜூதிலே ஓதப்பட வேண்டிய பிரார்த்தனை என்ன என்கிறதை மிக சுருக்கமாக உலமாக்கள் கூறுகின்ற பொழுது, சஜிதத்து திலாவத்தி ஹிய சஜிதத்துல் மஷ்ரூஆ, சஜிதா திலாவத் மார்க்கமாக்கப்பட்ட ஒரு சஜிதா. ஆயத்து சஜிதாவை ஒரு மனிதன் ஓதுகின்ற பொழுது அல்லது குர்ஆனிலே அறியப்பட்ட பிரபல்யமான சஜிதாக்களை ஓதுகின்ற போது ஓதி அவர் சஜிதா செய்ய நாடினால், சுஜூ செய்ய நாடினால் கப்பர வ சஜித தக்பீர் கூறுவார், சுஜூது சுஜூது செய்வார். பின்னர் அந்த சுஜூதிலே அவர் பின்வரக்கூடிய பிரார்த்தனைகளை அதுக்கார்களை அவர் ஓதுவார். சுப்ஹான ரப்பியல்லதி சுப்ஹான ரப்பியல் அலா முஸ்லிமிலே வந்திருக்கின்ற செய்தி. சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி புகாரிலே வந்திருக்கின்ற செய்தி. அல்லாஹும்ம லக சஜத்து வ பிக ஆமன்து வ லக அஸ்லம்து சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வ சவ்வரஹு வ ஷக்க சம்அஹு வ பஸரஹு பிஹௌலி வ குவத்திஹி முஸ்லிமிலே வந்திருக்கின்ற செய்தி. அல்லாஹும்ம அக்துப் லீ பிஹா அஜ்ரன் வ ஹுத்த அன்னி பிஹா விஸ்ரன் வஜஅல்ஹா லீ இன்தக தஹ்ரன் வதகப்பல்ஹா மின்னி கமா தகப்பல்தஹா மின் அப்திக தாவூத் திருமதியிலே வந்திருக்கின்ற செய்தி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பின்னர் சுஜூதிலிருந்து உயர்கின்ற பொழுது பிதூனி தக்பீரின் வலா சலாமின், தக்பீர் கூறுவதன்றி சலாம் கூறுவதன்றி சஜிதாவுடைய ஆயத்தை தொடர்ந்து அவர் ஓதுவார். ஆனால் தொழுகையின் மத்தியிலே சஜிதாவுடைய ஆயத்தை ஓதுகின்ற பொழுது தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது சஜிதாவுடைய ஆயத்து ஓதப்பட்டால் ஃபெஜிபு அலைஹி கப்பீர் இதா சஜித, அவர் சஜிதா செய்கின்ற பொழுது தக்பீர் கூறுவது அவர் மீது கடமையாகும். அதே போல எஜிபு அலைஹி ஐ கப்பிர இதா காம், சஜிதாவிலிருந்து எழும்புகின்ற பொழுது தக்பீர் கூறுவதும் அவசியமாகும். ஏனென்றால் நபிகளாருடைய தொழுகையை வர்ணிக்கின்றவர்கள் கூறுகின்ற பொழுது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யுகப்பிரு குல்லமா ஹஃபல வரஃபா, அவர்கள் பணியும் போதெல்லாம் உயர்கின்ற போதெல்லாம் அவர்கள் தக்பீர் கூறுவார் செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தொழுகையின் மத்தியிலே ஏற்படுகின்ற சஜிதா சிலாவத்தை அது பொதிந்திருக்கிறது. அது தொழுகையின் தொழுகையின் சஜிதாவை பொதிந்திருப்பதைப் போல சுஜூது திலாவா, தொழுகையிலே சுஜூது திலாவா செய்கின்ற பொழுதும் பணிகின்ற பொழுது தக்பீர் கூறுவது இது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது என்று உலமாக்கள் வர்ணித்திருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே நேரத்திலே சில மனிதர்கள் அவாம்கள் சஜிதாவுக்கு செல்லும் பொழுது தக்பீர் கூறுவார்கள், எழும்பும் போது அவர்கள் தக்பீர் கூற மாட்டார்கள். ஆனால் இதற்கு நபி வழியிலே ஏதாவது ஆதாரம் இருக்கின்றதா என்று ஆராய்ந்தால் அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹல் துஷ்தரத்து தஹாரா ஃபி சுஜூது திலாவா, திலாவத்துடைய சுஜூதிலே சுத்தம் ஒலு சரத்தாக்கப்படுமா என்று கேட்டால் உலமாக்களுக்கு மத்தியிலே இரண்டு வகையான கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஒரு சாரார் இன்னஹு லா புத்த யகூன லா தஹாரா, சஜிதா செய்பவன் தூய்மையாக துப்புரவாக ஒதுவோடு இருக்க வேண்டும் என்றும், இன்னொரு சாரார் லா இஷ்தரத்து, அது நிபந்தனையாக்கப்பட மாட்டாது, ஒதுவன்றியும் சுஜூது திலாவா செய்யலாம். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ஹு அவர்கள் யஸ்ஜுது அலா கைரி தஹாரத்தின், சுத்தமன்றி ஒதுவன்றி சஜிதா செய்ததாக கூறப்படுகிறது. வல்லாஹு அலம். இருந்தாலும் நஹன் வலாக்கின்னல்லதி அராஹு அன்னல் அஹ்வத் அல்லா யஸ்ஜுத இல்லா வஹு அலா ஒதுவின், பேணுதல் ஒதுவன்றி சஜிதா செய்யாமல் இருப்பதுதான் பேணுதல். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.